Go Arshu.
கவனமா போகணும்.
Very good Arshu, ஃபாஸ்டா என்ன வாங்க, ஃபாஸ்டா வாங்க. அர்ஷு இங்கிட்டு ஒட்டி போப்பா, லைன் ஒட்டி. ஸ்பீடா, என்ன ஸ்பீடா அர்ஷு, ஸ்மைல் பண்ணிட்டே போங்க.
டைமிங் எடுத்துடலாமா அனிதாவுக்கு? ரெடியா? Ready, go go go.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
Good good good. Equal equal.
Very good Anvita, come on Anvita.
Good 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 good. Come on come on come on Anita. Anita Anita move. போங்க போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்க.
ஃபாஸ்டா வா.
குட், அப்படியே போங்க போங்க. அர்ஷு கம் ஆன்.
அன்விதா,
இல்லம்மா பவர் பவர். அர்ஷு கொஞ்சம் ஸ்பீடா.
Come on
Come on, come on Arshu, come on Arshu. Come on, come on Anita, புடி புடி புடி. காணாம போச்சு.
அன்விதா இன்னும்
விடு விடு.
Super Arshu, come on Arshu, come on Arshu.
வாடா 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 வாடா.
Very good very good, come on come on Arshu, come on Arshu. கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு. அவ்வளவுதான், வந்துட்டேன். வேகமா ஓடு, வேகமா போ. சொல்லிட்டே வா, சொல்லிட்டே வா பாப்பா.
வா வா வா.
சீக்கிரம் ஸ்பீடா
வா வா அனிதா.
அர்ஷுக்குட்டி கொஞ்சம் ஃபாஸ்டா போ.
வாவ்.
இருக்கு.
இல்ல இல்ல.
போட்டோ.
அதை கட்டி விடலைன்னா அப்படியே முடிஞ்சிடும். இல்லை, பின் போட்டு.
இங்க இங்க இங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஹர்ஷிவ் மித் விபி ஹர்ஷிவ் மித்ரன் மற்றும் அன்விதா பானு இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், அன்விதா பானுவுக்கு ஃபோர் இயர்ஸ் ஆகுது, ஹர்ஷிவ் மித்ரனுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒன் இயராக வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வேர்ல்டு ரெக்கார்டுக்காக ஒரு த்ரீ மந்த்ஸாக ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராக்டிஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா விபி ஹர்ஷிவ் மித்ரன் பேக்வேர்டில், அதாவது ரிவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹார் நிற்காம எயிட் கிலோமீட்டர்ஸ் வந்து ஸ்கேட் பண்ணி ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. மற்றும் அன்விதா பானுங்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் ஆகுது. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் நிற்காம நான் ஸ்டாப்பாக எயிட்டி த்ரீ லேப்ஸ் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்குங்க. இது வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இந்த ரேஞ்ச் வரும். இந்த சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் கிலோமீட்டர்ஸும் இந்த சின்ன ஏஜில் நான் ஸ்டாப்பாக நிற்காம ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பிரதர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமி சார்பாகவும் International U K Book of World Record சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். U K Book of World Records வந்து பார்த்திங்கன்னா ஆரிஜின் வந்து மதுரை. இவங்க வந்து நம்ம யூகே புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் இது வந்து டென்த் ரெக்கார்டுக்கு மேலே பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யாருமே இந்த ரிவர்ஸ் இந்த மாதிரி இந்த கான்செப்ட் எடுத்ததே கிடையாது. இந்த புது புதுசான ஒரு கான்செப்டை எடுத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பிரதர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமிக்கு நம்முடைய பாராட்டுக்களும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறோம்.